போதுங்க, தூக்கி போட்டு இருக்கிற வேலையை பார்த்துக்கலான்ற எண்ணம் எல்லாம் மாறிட்டுருக்கும். நம்மளுக்கு லாபாதிபதியும் அவர் தான். அந்த பத்தாம் இடத்துல இடம்பெயர்ந்து அவரும் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்ற காலம் ஓரளவுக்கு சுபருடைய தன்மை போல உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலமாகவும் மாறப்போகுது. ஒரு சுபகிரகம் பார்த்தா எவ்வாறு இருப்போம்? பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரியனுடைய ஆட்சி பெறுகின்ற காலங்கள் ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் வருமானம் வருகின்ற காலமாக அமையப்போகுது. தடைகள் விலகும். இது தாங்க நினச்சிருந்த ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த விஷயம் நடந்துக்கிறதுயா. இப்போ தாங்க சொல்லிட்டுருங்க. இப்போ தான் அவருடைய தன்மையெல்லாம் சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருந்தால்தான் மற்ற கிரகத்துடைய நிலைமை நல்லா இருக்கும். இல்லைன்னா நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவரும் நீச்சகதிக்கு வந்துட்டாலோ இல்லை ஒளியிலிருந்து காணப்பட்டாலோ நம்முடைய தன்மைகளும் எல்லா கிரகத்துக்கும் வலிமை என்று சொன்னால் அது சூரியனுடைய அமைப்பில் தான். அவர் கொடுத்தாதான் பவரு அங்கே எல்லா மற்ற கிரகத்துக்கும் செல்ல முடியும். துளாராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இப்பொழுது குருவோட சம்பந்தப்பட்டு ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் தான் ரெண்டு கூடையவன், தொழில் காரகன், வேலை அமைப்பு, குடும்பம் எல்லாமே ரெண்டு. அந்த ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்காரு. அதாவது புதன் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கார். மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. நல்ல ஒரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பலம் பெற்றுகின்ற அமைப்பாக அந்த ஒன்பதாம் இடம் அவருடைய பார்வையை நாம் இந்த நேரத்துலையும் வாங்கிட்டு இருக்கோம். அஞ்சு ஏழு ஒம்பது என்று சொல்லக்கூடிய சிறப்பு பார்வையில் நம் பார்வை நம்ம மேலே பட்டிருப்பதால் ஒன்றும் தொந்தரவுலாம் கிடையாது. எல்லாரும் துளாராசிக்காரங்க அனைவரும் சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன சாமி நல்லாயிடுச்சு நல்லாயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்கும், இனிமேல் தான் வருகின்ற காலங்களில் உங்களுக்கு நன்மையை தருமா தராதா என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய பெயர்ச்சி கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் எல்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா தான் அப்போ தான் நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த குறையும் கிடையாது. வேலைக்கான அமைப்போ, வேலை சார்ந்த விஷயத்தில் வேலை இழந்தவங்களுக்கு வேலை தேடுகின்ற அமைப்பு எல்லாமே சூப்பர். சனி பகவான் அந்த ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகதி காலத்தில் இருக்கார். போதுங்க, தூக்கி போட்டு இருக்கிற வேலையை பார்த்துக்கலான்ற எண்ணம் எல்லாம் மாறிட்டுருக்கும். நம்மளுக்கு லாபாதிபதியும் அவர் தான். அந்த பத்தாம் இடத்துல இடம்பெயர்ந்து அவரும் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்ற காலம் ஓரளவுக்கு சுபருடைய தன்மை போல உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலமாகவும் மாறப்போகுது. ஒரு சுபகிரகம் பார்த்தா எவ்வாறு இருப்போம்? பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரியனுடைய ஆட்சி பெறுகின்ற காலங்கள் ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் வருமானம் வருகின்ற காலமாக அமையப்போகுது. தடைகள் விலகும். இது தாங்க நினச்சிருந்த ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த விஷயம் நடந்துக்கிறதுயா.
இப்போ தாங்க சொல்லிட்டுருங்க. இப்போ தான் அவருடைய தன்மையெல்லாம் சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருந்தால்தான் மற்ற கிரகத்துடைய நிலைமையும் நல்லா இருக்கும். இல்லைன்னா நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவரும் நீச்சகதிக்கு வந்துட்டாலோ இல்லை ஒளியிலிருந்து காணப்பட்டாலோ நம்முடைய தன்மைகளும் எல்லா கிரகத்துக்கும் வலிமை என்று சொன்னால் அது சூரியனுடைய அமைப்பில் தான். அவர் கொடுத்தாதான் பவரு அங்கே எல்லா மற்ற கிரகத்துக்கும் செல்ல முடியும். இதிலே தெரிஞ்சுக்கலாம் சயின்ஸ் ஆர் மைக்ஸ். அப்போ தான் ஜோதிடம். கணக்கையில் சரியாக போட்டால் ஜோசிகார், இல்லை அவர் சரியாக சொல்லலைன்னா ஜோசிகார் கிடையாது. இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். என்னையும் உட்பட நான் சரியாக சொல்லலைன்னா அப்போ கணக்கு சரியாக போகலன்னு அர்த்தம். இரண்டு குடையவன் என்று சொன்னாலும் அது செவ்வாய் பகவான், அவர் தான் வரவு தருகின்றவர். பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் வேலை வாய்ப்புக்காக வெளியூர் பயணத்துக்கோ இல்லை ஆலயம் சார்ந்த நிர்வாகத்துக்கு நாம் போகிற மாதிரி கோயில் பணமோ இல்லை கோயில் திருப்பணியோ நாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள், இல்லை கோயில் கோயிலாக ஊர் ஊராக கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளோ துளாராசிக்கு அதிகப்படியாக அமையப்போகுது. இரண்டாம் அதிபதி அவர் தான், ஏழாம் அதிபதி அவர் தான். அதனால் பிரச்சனை கிடையாது. ரெண்டு குடையவனும் ஏழு குடையும் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலே ஒன்று ஆலய நிர்வாகம், இல்லை கோயில் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது, அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய தன்மை. அந்த பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஆட்சி பெறுவதால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படத்தலை சாமி. ஓரளவுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நீங்கள் வெளியே வர போறீங்க. உங்களுக்கான தகுதி எவ்வளோ தகுதிக்குதோ அந்த தகுதியெல்லாம் மாறும். திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க சுவாமி திருமண பாக்கியம் எல்லாம் கெட்ட மாட்டேது, என்னன்னே தெரியல, எந்த பகவானால் நம்மளுக்கு இந்த தொந்தரவுலாம் இருக்குதுன்னு தெரியலன்னா இந்த முறை அவையெல்லாம் கெட்டுகின்ற காலமாக நடத்தி முடிச்சிருவார். கவலையப்படாதீங்க. திருமண வாய்ப்புகளோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்க போது துளாராசிக்கார். நீங்கள் கையெடுத்துனா அது எல்லாமே வெற்றி பெறும். இந்த முறை நல்ல வார்ப்பாடு, அதெல்லாம் ஒரு குறையே கிடையாது. இந்த ஏற்பாடெல்லாம் உங்களை யாருமே ஒன்றும் தடையே சொல்ல முடியாது. ஒரே வார்த்தை சொல்ல போனால் குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, ஐயா திருமணம்லாம் ஆயிடுச்சு, குழந்தை பேர் இல்லை, இந்த மாதம் அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. குழந்தை பாக்கியம் சித்திக்கின்ற காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரு பதினேழு அதாவது பதினேழு தேதி கடக்கட்டும், சூரியனுடைய ஆட்சி பெறட்டும். குருவோட பார்வையும் சூரியனுடைய பார்வையும் பதியும் பொழுது தான் துளாராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் சித்திக்கின்ற காலம் வரும். நாம் பொறுமையோடு நாம் செயல்படணும். எல்லாமும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம் வருது சுவாமி. இந்த நேரத்திலே நாம் பயன்படுத்தி தீரணும். ஒரு ஒற்றுமை என்னென்னா கா கா இறைவன் கொடுப்பதை தடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கான அமைப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் துளாராசிக்கு நீண்ட காலம் எதிர்பார்த்திருந்த தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவோம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்குங்க, என்னன்னே தெரியல, இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், எதுவும் சரியான முறைச்சு முயற்சியோ முயற்சி எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, முயற்சியே நடக்க மாட்டேங்குது. முதல்ல முயற்சி செய்யறதுக்கான எண்ணமே வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறோம் இல்லை. திருமணம், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, இழந்தவருக்கு வேலை, தொலைதூர பயணத்துக்கான அமைப்பு, வெளியூரில் போய் வாழலான்ற எண்ணம், இதை மாதிரி விஷயங்கள். ஒரு பிஸ்னஸுக்கு இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்கிறதுக்கு ஜிஎஸ்டி எடுத்துடலாம், இன்னொரு பிஸ்னஸ் வச்சு நடத்தலாம் சுவாமி, ஒன்றுத்துல தான் பண்ணிகிட்ருக்கேன், ஒன்றும் பண்ண அந்த அளவுக்கு வரல வருமானம், இன்னொன்று பண்ணலாமா, எடுத்து செய்கின்ற முயற்சி. திருப்பி நம்மளுக்காக சொல்லப்படாது, ஜோசிகாரெலாம் சொல்லணும், அவங்களே சொல்லுவாங்க அந்த வார்த்தை, நான் இன்னொரு ஜிஎஸ்டி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன் ஐயா எங்கள் பையன் பேரில், எடுத்து செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எதுவும் செய்யகின்ற காலமாக மாற்றும். ஒரு வேலையே ரொம்ப நாளாக எடுத்து செய்யாமல் இருந்தவங்களுக்கு கூட இந்த ஆகஸ்ட் மாதம் புதுசாக வேலை எடுத்து செய்யறதுக்கான அப்பாயின்மெண்ட்லாம் கிடைக்கும். ஒரு வேலை கிடையாது சுவாமி, பத்து வேலை பாஞ்சு வேலை எடுத்து சுற்றிட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. துளாராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவோம். ஏன்னா அவங்க தான் ஏழாம் அதிபதி. காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழு என்பது வெளியூர் பயணம் எல்லாத்துலேயும் பார்த்தோன்னா பிரான்ச்செல்லாம் பார்த்தோன்னா மொத்தம் மேனேஜர்லாம் பார்த்தோன்னா துளாராசிக்காரர் தான் இருப்பாங்க. ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்கன்னா பிரான்ச்சில் இருக்கிறவங்களாம் பார்த்தோன்னா எயிட்டி பர்சன்ட் பார்த்தா அவங்க தான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தோன்னா துளாராசிக்காரர் தான் இருப்பாங்க. மெயின்டெனன்ஸ் பொறுப்பு மொத்தம் அனைத்தும் அவங்ககிட்ட தான் இருக்கும். மெயினான முக்கியமான சேஃப்டி விஷயங்கள், மெயின்டெனன்ஸ் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த துளாராசிக்கு அடிப்படை தன்மை. எங்கே போனாலும் சீக்கிரமாக ப்ரொமோஷனுக்கு வர்றதுக்கான அமைப்பு. ஒரு இடத்துல போனால் போஸ்டிங் அப்போயே வாங்கினா கட கட கடன்னு உடனே போஸ்டிங் வர்றதுக்கான அமைப்புகள்லாம் துளாராசிக்கு எப்பொழுதுமே இயற்கை இயற்கையான அந்த அமைப்பு தான். அந்த காலம் உறுதிப்படுத்தும் உங்களுக்கு. ஆனால் அது பிரச்சனைலாம் கிடையாதுங்க. ஒரே வாரம் சொல்லப்போனால் இந்த மாதம் எதையும் சமாளிக்கின்ற மாதம் தான். உங்களுக்கு தொந்தரவுலேருந்து விடுபடுவீங்க. அந்த பத்தாம் இடத்துலேருந்து சூரியன் இடம்பெயர்ந்து பதினோராம் இடத்துல ஆட்சி பெறட்டும், சுக்கிரனும் அங்கிருந்து இடம் பெயரட்டும், புதன் பகவானும் ஒன்பதாம் இடத்துல இடம் பெயரட்டும். உங்கள் வாழ்க்கையில் பிடிப்பில்லாத விஷயம் கூட என்னை பிடிச்சி பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் வரும். பிடிப்பே இல்லாமல் தாங்க வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த பிடிப்பான விஷயங்கள்லாம் இனிமேல் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் நாம் எதை எதை இழந்து விட்டோமோ, ரொம்ப நாளாக மன நிம்மதி என்பது இழந்துட்டுக்கிறோம். ஏன் அதை இழந்துட்டோம்னு தெரியல. தேவைக்கு இல்லாமல் கொஞ்சம் ஆசைப்படுறது அதிகம் நம்ம. அந்த ஆசையை குறைத்து கொள்ளுங்கள் போதும், அதுவே போதுமானது. இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழுங்க, அதுவே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய மேன்மையை தரும். அந்த அமைப்பு இப்பொழுது தெரியும் உங்களுக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்த உடனே முதல்ல செய்கிறது விரயம், விரயம் சார்ந்த விஷயங்கள் தான் முதல்ல செய்யறது. அவர் நல்ல விரயம், மங்களகாரகன் அல்லவா. திருமண பந்தம், பந்தம் சார்ந்த உறவுகளில் ஏற்படக்கூடிய நட்புகள் அதை உறுதிப்படுத்திடுவார். கவலையப்படாதீங்க. மங்களகாரகன் மங்களகாரகன் உள்ளே வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக மங்களம் வந்துடும். அதெல்லாம் எல்லாத்தையுமே நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பாதிப்பு இல்லாமல் திருமண பந்தத்தை உறுதி செய்திருவார். அவர் உள்ளே வரும்போது மங்களம், குரு மங்களத்தோடு நம்மளுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பேர் எல்லாமே சித்திக்க போகுது. இரத்த சம்பந்த உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, குழந்தை பேரில் இருந்து வந்த தடை, முக்கியமாக அந்த கர்ப்பதாந்த விஷயங்கள்லாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அஞ்சாம் இடம் அல்லவா குழந்தை பேர். அந்த இடத்துல ராகு பகவான் இடத்துல குருவோட பார்வை இப்போ தான் வாங்குறார். அவரும் இன்னும் சதய நட்சத்திரத்தில் ஆட்சி பெறலை. அவர் ஆட்சி பெறும் பொழுது உங்கள் வாழ்க்கை தரம் துளாராசிக்காரங்க உயர்ந்து காணப்படும்.
பெரிய மேன்மை தர்றவங்க யாரானா அந்த ரெண்டு மூணு பேர் தாங்கிறாங்க. ராகு பகவானும் கேது பகவானும் இயல்புகளை மாற்றி அமைத்து எதிர்மறையோட எண்ணத்தோடு சுற்றிட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு. கொடுக்க முடியாத விஷயத்தை கூட திடீர்னு கொடுத்து பெரிய உயர்வனை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த ராகுவுடைய பெயர்ச்சியாலே உங்களுக்கு பெரிய மேன்மை தான். எதுவும் தடையே கிடையாது. இன்னும் காலம் வரலை. இந்த சூரியன் பெயர்ச்சி நடக்கட்டும், சுக்கிரனுடைய பெயர்ச்சி, நம்ம ராசிநாதனுடைய பெயர்ச்சி நடக்கட்டும். உயர்ந்து காணக்கூடிய மாதம் என்று சொன்னால் இது ஆகஸ்ட் மாதம். துளாராசிக்கு தொட்டது துலங்கக்கூடிய மாதம், வருமானம் அதிகரித்து தரக்கூடிய மாதமாக வண்ணம் கொடுத்து தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு வேலையாக இனிமேல் தொடர்ச்சியாக நாம் செய்யறதுக்கான பாக்கியம் எல்லாம் ஏற்பட போகுது. நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலமாகும். அதாவது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர திருத்தணிகை சென்று வாருங்கள். திருத்தணிகை, வள்ளிமலை இதை மாதிரி இடத்துக்கு துளாராசிக்காரங்க போயிட்டு வந்தாங்கன்னா விரைவில் திருமணம், குழந்தை பேறு சித்திக்கின்ற இடமாக மாறும். மனசில் மனதில் மனத மனசில் இருந்து வந்த பாரம் எல்லாம் விலகும். நான் விரும்பிட்டிருக்கேன் கணவரை விரும்பின சாமி அவர்களை இன்னும் திருமணம் ஆகலை சாமி அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த பாக்கியம் எல்லாம் விரைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு துளாராசிக்கு இந்த முருகப்பெருமானுடைய திருவருள் எப்பொழுதும் கிட்டக்கூடிய காலமாக அமையப்போது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.